ஏங்க, சொர்க்கத்துக்கு போன மாதிரி இருக்குங்க.
ஆமாங்க, உண்மையாவே அப்படிதான் இருந்துச்சு. நம்ம ஈரோடு வீரப்பன்சத்திரம் முடியப்பன் கோயிலுக்கு அப்படியே ஆப்போசிட்ல லொக்கேட் ஆயிருக்க நம்ம ஜனனி ரோஸ் மில்க் ஷாப்புக்கு தான் ரோஸ் மில்க் ட்ரை பண்ணலான்னு போயிருந்தோம். ரோஸ் மில்க் ஆர்டர் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அங்க கியூட்டான சில விஷயம் இருந்துச்சு. ஆக்சுவலா குட்டீஸ்லாம் உட்காந்து குடிக்கிற மாதிரி சின்ன டேபிள் சேர் செட்டப்லாம் வச்சிருந்தாங்க. பார்க்கவே கியூட்டா இருந்துச்சு. ஃபுல்லாவே க்ரௌடா இருந்துச்சுங்க. நிறைய ஃபேமிலி கஸ்டமர்ஸ்லாம் வராங்க. அதுவும் ரெகுலரா வராங்க அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன். இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இவங்க ரோஸ் மில்க் மட்டும் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்னையில இருந்து இவங்க ஏகப்பட்ட வெரைட்டிஸ் ஆஃப் மில்க் ஷேக்ஸும் ஆட் ஆன் பண்ணிருக்காங்க. So rose milk and milk shakes ரெண்டுமே ஒரே இடத்துல நீங்க ட்ரை பண்ணணும், அதுவும் ஒரு தரமான டேஸ்ட்ல நீங்க ட்ரை பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க இங்க போய் ட்ரை பண்ணலாம். நான் ஸ்ட்ராங்கா சஜஸ்ட் பண்ணுவேன்.
ஃப்ரெண்ட்ஸோட தான் வந்து ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணேன். முன்ன பார்த்துட்டு ரோஸ் மில்க் நல்லா பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணியிருந்திருக்கு, அதை விட இப்போ இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. டேபிள் சேர் எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நான் வந்து இந்த dry fruits milk shake try பண்ணேன். அது என்னோட ஃபேவரட் அப்படின்னே சொல்லலாம். அது மஸ்ட் ட்ரை பண்ணலாம். ஃபஸ்ட் டைம் வரும்போது ரோஸ் மில்க் மட்டும் தான் இருந்தது. இப்போ வெரைட்டிஸ் வந்து மில்க் ஷேக்ஸில் ஆட் பண்ணியிருக்காங்க. ரோஸ் மில்க்குமே பெட்டராக பண்ணுறாங்க. சப்ஜா ப்ளஸ் குல்கந்த் ஆட் பண்ணி கொடுக்குறாங்க. அது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. டேஸ்ட்டே வந்து ரோஸ் மில்க் மாதிரியும் இல்லை, மில்க் ஷேக் மாதிரி அது ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல் கொடுக்குது. ஸோ மஸ்ட் ட்ரைன்னு சொல்லலாம்.
இப்போ வந்து நம்ம கடையில் வந்து முன்னாடி ரோஸ் மில்க் மட்டும்தான் போட்டுட்டு இருந்தோம். அது இல்லாமல் இப்போ மில்க் ஷேக்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். மில்க் ஷேக் இப்போ வெரைட்டி பார்த்தீங்கன்னா chocolate, mango, Boost, strawberry, black currant, பிஸ்தா ஐஸ்கிரீம்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். வந்து ட்ரை பண்ணுங்கள், நல்லா இருக்கும்.
இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிட்டு போய் ட்ரை பண்ணி பாருங்க.